ஊழல் ஊழல் அப்படின்னா தமிழகத்து மேல நீங்க திணிச்சுக்கிட்டே இருக்கீங்க. அதிகாரப்பூர்வமா நீங்க சொல்லிக்கிட்டே இருந்தாலும் ஆதாரப்பூர்வமா இருக்கா, தெளிவான ஒரு எவிடன்ஸ் இருக்கா அப்படின்னு பல கட்சிகள் மூலமா கேக்குறாங்க. இதெல்லாம் நீங்க நிரூபணம் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. சரி ஓகே, இதெல்லாம் இப்படி ஒரு விவாதம் போயிட்டு இருக்கும்போது சடனா வந்துட்டு பிஜேபி நான் வந்து ஒரு பெரிய போராட்டம் பண்றேங்க, இதெல்லாம் வந்து சரியில்லை, ஆயிரம் கோடி ஊழல் நடந்திருக்குன்னா அது சும்மாவா, நாங்க தட்டி கேட்போம், நாங்க வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு போராட்டத்துக்கு முன்னாடி வராங்க. டிஎம்கே இல்ல நீங்க பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் எல்லாம் வச்சு மறிக்கிறாங்க. அந்த நேரத்துல என்ன ஆகுது, திருமாவளவன் அவர்கள் என்ன பண்றாரு, நான் வந்து அவங்களுக்கு ஆதரவு கொடுக்குறேன், நான் வந்து அவங்க பண்ற விஷயத்த வரவேற்கிறேன் அப்படிங்கிறாரு. இந்த விஷயத்தை எப்படி எடுத்துக்கிறது? இது வந்து அரசியல் சம்பந்தமான ஒரு ஒரு போர்வையை போட்டுக்கிட்டு அப்படி ஏதாச்சும் நம்ம கிட்ட டிராமா நடக்குதா, இல்லைன்னா வந்து உண்மையாவே அவரா நடக்கிறாரான்னு புரியல. Because அவர் இருக்கிறது டிஎம்கேவுல, டிஎம்கேவுக்கு அப்போஸாவே இவர் வந்து நான் ஓகே நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்றேன் அப்படின்னா அது எந்த வகையில அது எப்படின்றது தெரியல. நாங்க தப்பு பண்ணிட்டோன்றதை ஒத்துக்கிட்டு நான் வரேன் அப்படின்னு வராரா, இல்லைன்னா வந்து மறைக்கணும்னு வராரா, இல்ல இவர் அங்க இருந்து கூட்டணியில இருந்து உடைய போறாரா அப்படின்னு பல கேள்விகள் யோசிச்சு பார்த்தா நம்மளுக்கே அப்படிதானே மண்டை காய்ச்சலா இருக்குல்ல. ஆதரிக்கிறோம் அப்படின்னும் போது அப்ப இவங்க தப்பு பண்ணிருக்காங்க, இது வேண்டாம் அப்படின்னு இவங்க வந்து இந்த இது ஆயிரம் கோடிக்கு இதுதான் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க வராங்களே டாஸ்மாக். ஏன்னா அவங்க வந்து டாஸ்மாக் மூடணும், இதுக்கப்புறம் வந்து நீங்க ஆஹ் குறைச்சிடணும், விதவைகளுடைய எண்ணிக்கை கூடிக்கிட்டு இருக்கு, குடிமகன்கள் நிறைய பேர் வளர்ந்துகிட்டு இருக்காங்க, அவங்க எல்லாரையுமே டேர் பண்ணணும்லாம் அவங்க வரல இல்ல. சோ அவங்க நடத்துற போராட்டத்தினுடைய ஒரு எண்ணம், அவங்களுடைய வைக்கிற விஷயங்களே வேற அப்படின்னும் போது அதுக்காக எதுக்காக திருமாவளவன் அவர்கள் ஓகே நான் ஆதரிக்கிறேன் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு தான் மக்கள் கிட்ட இருக்கிற ஒரு பெரிய கேள்வி. முக்கியமா அவங்க சொல்றது அப்ப எவிடன்ஸே நீங்க தானா அப்படிங்கிற மாதிரிலாம். சோ டிஎம்கே தரப்புல அவங்களுக்கு தெரிஞ்சு ஒரு ஓகே சொன்னாரா, இல்ல அவங்களோட சப்போர்ட் ஓகே சொன்னாரா அப்படின்னு பல கேள்விகளும் போய்கிட்டு இருக்கு. எனவே இந்த இஷ்யூ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஆயிரம் கோடி ஊழல் அப்படின்றது தான் இப்போதைக்கு இருக்கிற ஒரு பிக் டாபிக். அதுல ஆதரிக்கிறோம், இந்த எங்களுக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு தப்பிச்சு ஓடுற பல கட்சிகளும் நாங்க இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டணியா இருந்தாலும் நாங்க வரோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. So what is your point அப்படின்னா ப்ளீஸ் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நிறைய அப்டேட் பேசலாம், தெரிஞ்சுக்கலாம். குட்டி குட்டியா எல்லா நியூஸும் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா ப்ளீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங். பாய்.